அதிகம் வாங்கியிருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதுக்கு நீங்க போட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சுல நம்ம ஊருக்காரங்க போட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கும் அதுல மதிப்பு இருக்கு, அதுக்கு இடம் இருக்கு, அதுக்கு உதவி இருக்கு. அதுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அப்ப ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கும் நன்றி சொல்லுவீங்களா? மற்றவங்க சொல்ல மாட்டீங்களான்னு நான் கேட்கக்கூடாது. எல்லாருக்கும் நான் நன்றி. ஏன் சொல்லுங்க, அந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி பேர் கொஞ்சம் பறந்து யோசிச்சிருக்காங்க, நம்ம ஆளு தோத்தா தோக்கட்டு ஜெயிச்சா ஜெயிக்கிறீங்க. ஏன்னா அரசியல் கூட்டணியே இல்ல. மாறுகிற முறை நாய் பேய் நன்னி நாய் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுறியா. ஆளுங்கட்சியெல்லாம் திமுக ஐம்பது வருஷம் கிட்டத்தட்ட ஐம்பது முதலமைச்சர் அவங்க போய் பையன் முதலமைச்சர், அடுத்து பேரரசு மரண முதலமைச்சராக வந்து தயார் பண்ணிட்டே இருக்காங்க. வீட்டுல ஏழு அமைச்சர் உட்காந்துருக்காங்க, எம்பியா உட்காந்துருக்கா, எம்எல்ஏ உட்காந்துருக்கா, அந்த அமைச்சரா உட்காந்துருக்கா, வரிசையா உட்காந்துருக்கா. உங்களுக்கு கணக்கு போட்டா மயக்கம் சொல்லுவீங்க, அவங்க வீட்டு கணக்கு மட்டும் போட்டாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து நண்பர்களா ஒரு குரூப் போட்டா தெரியுமா? வாங்க பத்தா படிச்சிருக்க நாற்பது பேர் எடுத்துக்கிட்ட அங்க நாற்பது பேர் ஒரு குடும்பம் தான். எப்படி நாற்பது பேர் சேர்ந்தா கருணாநிதி குடும்பம் தான். கருணாநிதி பிறந்தது தான் பரவாயில்லையா, கருணாநிதி வச்சுக்கிட்டது நாலு, அதுக்கு பெற்றுக்கிட்டது பன்னெண்டு, அது கட்டிக்கிட்டது பன்னெண்டு, அதுக்கு பன்னெண்டு பன்னெண்டு பிறந்திருக்கு, அது பன்னெண்டு கட்டிக்கிட்டு, அது பதினேழு பெற்றிருக்கு, அது பதினேழு கட்டி, இன்னும் கணக்கு முடியல. இதெல்லாம் எங்க குடும்பம் தான். அதுலயும் இப்ப நிர்வாக பொறுப்புல உட்கார்ந்து இருக்காங்க. அவ்வளவு பெரிய குடும்பம் ஏழு கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறது. ஏழு கட்சியோடு மட்டுமல்லாம எங்களை மாதிரி ஆட்களை உடைக்கணும், எங்களை மாதிரி ஆட்களை அடிக்கணும், எங்களை மாதிரி ஆட்களை அவமானப்படுத்தணும் யூடியூப்ல உட்கார்ந்து பேசுறதுக்கு வானர பன்னெண்டு பேர் இருக்காங்க. எங்க அண்ணன் சுபவீ மாதிரியான ஆட்கள். அப்படி பன்னெண்டு பேரு ஏழு கட்சி கூட்டணி இப்படி எல்லாரையும் வச்சு தேர்தலை சந்திக்கிறது. அதிமுக இருபத்தி மூணு வருஷம் ஆண்ட கட்சி. எம்ஜிஆர் சொல்லவே வேண்டாம், சொக்க தங்க மாதிரி பேர் எடுத்தவர். ஐயோ அவர் மாதிரி ஒரு ஆளே கிடையாது. நாங்க தொடங்கின மாத்திரத்துல ஆட்சிக்கு வந்தவர். இடைத்தேர்தல பாராளுமன்ற இடைத்தேர்தல வெற்றி பெற்ற ஒரு கட்சி இருக்குன்னா, ஆளுங்கட்சியாக இல்லாத போது வெற்றி பெற்ற ஒரு கட்சி இருக்குன்னா அது அதிமுக தான். அப்படிப்பட்ட வெற்றியோடு தொடங்கியவர். அடுத்த தேர்தலே சட்டமன்றத்துல ஆளுங்கட்சியாக மாறியவர். அவர் இருக்கிற வரைக்கும் எதிர்கட்சி ஆளுங்கட்சியாக மாற விடாமல் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுக் கொண்டே இருந்தவர். அதுக்கடுத்து ஜெயலலிதா என்னமோ இவங்க அம்மாவோட அவளுக்கே பிறந்தது மாதிரி அந்த அம்மாவுக்கே பிறந்தது மாதிரி அவங்க அவ்வளவு தூரம் கொண்டாந்தாங்க அந்த அம்மாவை. ஜெயலலிதாவா அம்மாவா அம்மாவா அப்படின்னு சொல்லப்பட்ட கட்சி. அதுக்கு பின்ன எடப்பாடி வரைக்கும் ஓபிஎஸ் வரைக்கும் முதலமைச்சராக இருந்த கட்சி நாலு கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டு வந்தது தேர்தலை சந்திக்க. அதுக்கப்புறம் பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுக்க நேருக்கு அப்புறம் மூணாவது ஜெயிக்க போறோம், எங்க யாரோ உட்காரக்கூடாது அப்படிங்கிற மனதையோட ரெண்டு முறை காங்கிரஸ் பிரதமராக உட்கார்ந்த திமிரோட அப்படி தனித்து நிற்க முடியாம தமிழ்நாட்டுல ரெண்டு மூணு கட்சியை கூட்டணி சேர்த்துக்கிட்டு கூட்டணியோடு தேர்தலை சந்திச்சு இந்த மூணுக்கு இடையில சிங்களா சிங்க மாதிரிலாம் கிடையாது, புலி மாதிரி அதே கூட்டத்துக்கு வந்து அப்புறம் பன்னி மாதிரி வரும்போது நம்ம ஆள் தனிச்சு வந்து நிக்கிற போது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது யோசிக்கிறாங்க, என்னடா பத்து பத்து பேரோட வராங்க, இவங்க ஒத்தையில வராங்க, ஜெயிப்பாங்க தோப்பாங்க. சில பேர் அவன் ஐம்பது வருஷமா சின்னத்தை வச்சிருக்கான், தாமரை வச்சிருக்கான், உதயசூரியன் வச்சிருக்கான், சின்னமா வச்சிருக்கான், இது தாமரை வச்சிருக்கான், உதயசூரியன் வச்சிருக்கான், ரெட்டலை வச்சிருக்கான், இப்ப மொட்டாரை யாராவது போயிருக்கு ரெண்டும். அப்படி எல்லா சின்னத்தையும் வச்சிருக்காங்க. நாங்களும் ஒரு சின்ன வச்சிருந்தோம் ரெண்டாயிரத்தி பதினாறுல மெழுகுவர்த்தி.
ரெண்டாயிரத்தி பதினாறுல மெழுகுவர்த்தி. இப்பதானா கட்சி தொடங்கிருந்தா மெழுகுவர்த்தி கொடுத்தாங்க. கொஞ்சம் வாய் பேச ஆரம்பிச்சா மெழுகுவர்த்தி குடிக்கிட்டாங்க. இப்ப நீ விவசாயம் வச்சுக்கோங்க, இது கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னு அவன் எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு சாதகமா தான் இருக்கு. இது அதை விட நல்லா இருக்கு, நம்ம கொள்கைக்கு ஏற்றதா இருக்கு. ஒரு அஞ்சு வருஷம் விவசாயி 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 கத்திக்கிட்டே இருந்தோம். இப்ப திடீர்னு இன்னும் கொஞ்சம் வளர்ந்து தெரிஞ்சு விவசாயம் பிடிக்கிட்டாங்க. இப்ப அதுக்கப்புறம் கொடுத்தாங்க பாருங்க, அது அதை விட சூப்பர் மைக்கு. நம்ம வாயை சின்னம் எப்படி இதுக்கு பேசுறதுக்கு இதுக்கு மேல ஒரு சின்னம் வேணுமா? எல்லாமே எங்க சின்னத்தை வச்சுதான் பேச வேண்டிய சூழல் ஆகி போச்சு. மானம் கெட்டு போயிட்டாங்க. அவன் ஐம்பது வருஷம் சின்ன வச்சிருக்கிறேன், அவன் சின்னத்தை வச்சு பேச முடியாது. தாமரை பிடிக்க முடியுமா? தாமரை பிடிச்சி பேச முடியுமா? மைக்கை கேட்க கையை பிடிச்சி நீட்டு பேச முடியுமா? உதய பக்கத்துல கூட போக முடியாது. எங்க மைக்கை தான் தூக்கிட்டு வரணும். எது எவன் எங்களுக்கு சின்னம் இல்லாம செய்யணும்னு நினைச்சானோ அதே சின்னம் மைக்குன்னு ஒரு சின்னம் கொடுத்தாங்க. பதினெட்டு நாள் தான் புதிய சின்னம். இந்த மக்கள் யோசிக்கல, புது சின்னம் ஒண்ணு கொண்டு வராரு, இவன் எப்படி ஜெயிக்க போறான் அப்படின்லாம் யோசிக்காம, ஜெயிச்சாலும் தோற்றாலும் பரவாயில்ல, போட்டது நாம் தமிழர் தான் ஓட்டு அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி பேர் போட்டாங்க. அதுக்கு மேல போராட்டம் இருக்கிறாங்க. எப்படி இருக்கிறாங்கன்னு ஒரு சில பேர் எங்க சொன்னாங்க, இது பாராளுமன்ற தேர்தல் தம்பி, அவங்க இருக்கிறத யாராவது வீணாக்கி கூடாது ஓட்ட, அதனால நம்மளோட எம்எல்ஏ தேர்தலுக்கு பாருங்க, புத்தகம் பாருங்க, மைக்கில் அப்படின்னாங்க. அவசரப்பட்டு குப்பிடாதீங்க, மைக் வராது, கவலைப்படாதீங்க, கொடுப்பாங்க. இந்த மைக்க ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வாங்கின ஓட்டுக்கே விவசாயம் தூக்கிட்டாங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வாங்கி இந்த மைக்கு கொடுப்பாங்க, தூக்கிடுவாங்க. நாங்களும் தூக்கிடுவோம். ஏன்னா இங்க இப்ப நாங்களே சுத்தராயிட்டோம். அதிகாரம் அவன் இருந்தது ஐம்பத்தி ஒன்பதாயிரம் முப்பது தூக்கி தூக்கி வேண்டாம். இப்ப நீங்க ஓட்டு பண்ணீங்களா, இப்ப அதிகாரம் எங்கிட்ட வந்துருச்சு? ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது. நான் கேட்கறதுதான் சின்னம், நான் சொல்றதுதான் சின்னம். இப்போ நாங்க கேட்கறதா கொடுக்கணும், ஒண்ணும் பண்ண முடியாது. அதுதான் உதயந்திரன் கேட்டா தாமரைகள் அப்படிலாம் கிடையாது. அவனுக்கு அதை கொடுத்துருக்கா அதே மாதிரி துப்புரா ஒரு சின்ன கேட்பேன், கொடுத்தா தாலி விடுறாங்க நாய அப்படின்னு திருப்பி கேட்பேன். கேட்பல எங்களுக்கு எடுக்கல. அவன் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ். இந்த ஹோட்டல் வசதியில் உட்கார்ந்த மாதிரி இலையில வந்து பதப்பட்ட அவனுக்கு சோழப்படும். எத்தனை முறை அப்படி பண்ணிட்டோம், எத்தனை முறை அப்படி நடந்துருச்சு. அவன் இவ்வளவையும் தாண்டி இந்த மாதிரி இவங்க இவங்க வெல்ல மாட்டாங்க, நடந்திருக்காது அப்படின்னு நினைச்சு ஓட்டு போடாத கூட்டம் கொஞ்சம் இருக்குது. அது போல சின்ன பசங்களா இருக்காங்க, இவங்க எப்படி ஜெயிப்பாங்க அப்படின்னு ஓட்டு போடாத கூட்டம்லாம் இருக்குது. இப்போ வருத்தப்படுறாங்க, இந்த பேருக்கு தான் ஓட்டு போடுறதுக்கு அந்த தம்பியாவது ஓட்டு போயிருக்காங்க, ஜெயிக்கிறதால இருந்தாலும் கௌரவம் தான் நின்றுட்டு போகுது அப்படின்னு இப்ப யோசிக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா அடுத்த அவங்க எங்களுக்கு ஓட்டு போடுறவங்க தான். ஏன்னா அடுத்த தலைமுறை பிள்ளைகளை பற்றி நேசிக்கிற பெற்றோர்களை இப்படி யோசிக்க யோசிக்க தொடங்கிட்டாங்க. ஒரு காலத்துல நாம் தமிழர் கட்சி பேசும்போது நாம் தமிழர் கட்சிலாம் பிரபாகரன் பத்தியே பேசுவாங்கப்பா, அது வந்து தீவிரவாத கட்சியா, அது இலங்கையை பத்தியே பேசுவாங்க, அது மத அது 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 கூட போகக்கூடாதா, அது போனீங்கன்னா உங்களுக்கு கேஸ் போட்டுருவாங்களா, போலீஸ் பிடிச்சிருவாங்களா, அவங்க கூட சேராதீங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இப்ப என்ன ஆகி தெரியுமா, எங்க என்ன நடந்தாங்க அந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க போய் சொல்லுங்க, அவங்க சரியா நிற்பாங்களா, எல்லா கட்சிக்காரங்களும் களம் நிற்கிறான், அவங்க பண்ணாலும் சரியா நடக்குமா அப்படின்னு தேடக்கூடிய காலத்திற்கு நாம் தமிழர் கட்சி இந்த பத்து ஆண்டுகளை வந்து நிற்கிறது. அதற்கு நீங்கள் செலுத்திய ஒவ்வொரு வாக்கும் இந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு வாங்குற உதவியாக ஒளிந்திருக்கிறது. அதற்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா நீங்க நினைக்கலாம் சும்மா வேண்டி பேசுறது ஏதோ அங்கீகாரம் அப்படின்னு. அங்கீகாரம் உங்களுக்கு அரசியல் தெரியாம இருக்கவங்களுக்கு நான் சொல்றது புரியும். எதிர்கட்சியிலிருந்து பார்க்கக்கூடிய பழம் தின்னு கொட்ட கொட்ட அரசியல்வாதிகளுக்கு வயிற்றெரிச்சல் தெரியும். ஏன்னா அவனுக்கு நான் அங்கீகாரம் பண்றதோட விளைவு என்னன்னு தெரியும். உங்களுக்கு தெரியாது. முன்னாடி என் தம்பிகள் நிக்கிறீங்க, அதுக்காக சொல்றேன். இந்த பத்து வருஷம் தேர்தலை சந்திச்சோம், ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, இந்த மூணு தேர்தலையும் நீங்க நல்லா நினைச்சு பாருங்க. இந்த திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் இந்த தேர்தலெல்லாம் என்ன பண்ணிடுவாங்க தெரியுமா? இந்த ஓட்டு வாக்காளர் தாய்தா இருக்கிறவங்க வாக்கு வாக்காளர் பட்டியல் படம் போட்ட பட்டியலுக்கு ஏஜென்ட் நீங்க உள்ள ஓட்டு போட போகும்போது முப்பத்தி ரெண்டு மதிவான அப்படின்னு டிக்கெட் அடிச்சுட்டே இருப்பாங்க. அந்த படம் போட்ட பட்டியல், அந்த படம் போட்ட பட்டியலை இந்த பெரிய கட்சிகளுக்கெல்லாம் ரெண்டு செட்டு ரெண்டரை மாசத்துக்கு முன்னாடியே ஓசியில கொடுத்துருவாங்க. எப்படி ரெண்டு செட்டு ரெண்டரை மாசத்துக்கு முன்னாடியே ஓசியில கொடுத்துருவாங்க. எவனுக்கு ஓட்டு இருக்கு, எவன் ஓட்டை தூக்கிட்டோம், உனக்கு போடுற ஓட்டெல்லாம் தூக்கியாச்சு, உனக்கு போடுற ஓட்டெல்லாம் வச்சாச்சு அப்படின்னு நீ பார்த்து சரி பார்த்து சொல்றான் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருவாங்க. நம்ம போனோம்னு வச்சுக்கோங்க, யாரு நாம் தமிழரா, நீங்க அங்கீகரிக்கப்படலாம் உங்களுக்கு கிடையாது போங்க சார், நாங்க எப்படி சார் ஓட்டு வாங்குறது? நீங்க நெட்ல போய் எடுத்துங்க. நெட்ல போய் எடுத்தா என்ன வருது? படமே இல்லாம பிளாங்கா இருக்கு, படமே இல்லாம கட்டம் இருக்குது. நம்ம படமே இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியும். நினைச்சு பாருங்க, நம்ம படம்லாம் படம் மாதிரியா இருக்கு. நம்ம ஆளு ஓட்டு போட போய் நாற்பத்தி ரெண்டு வயசுல போனா இருபத்தி ரெண்டு வயசு பையன் படத்தை இருக்கான். நம்ம சந்தேகம் சார் இவர் அவரு கிடையாது சார். தலைவா, அது பதினஞ்சு வருஷம் முன்னாடி எடுத்த போட்டோ என் படம் தலைவா, அது நான் தான் பிடிக்கிறேன். படம் இருந்தாலே கண்டுபிடிக்க முடியாது. படம் இல்லாத அந்த வாக்காளர் அந்த பட்டியலை வைத்துக் கொண்டு பத்து ஆண்டுகள் இந்த மக்கள்கிட்ட வாக்கு கேட்டு வந்துகிட்டே இருக்கோம்.